அது உள்ளேன்னு தான் போட்டில் இருக்குது. சில பேர் அருகமேன்றீங்க. இங்கே பாருங்க, இந்த பாலத்தை வியூவை காட்டுறேன். இங்கே பாருங்க ஃபுல்லாக. ஆ, நான் சொன்ன இடத்துல இந்த இடம் உண்டு. இதுதான் நம்மளோட சேவை. இங்கே பாருங்க, இந்த பெண்டெல்லாம் வெட்டும் போது கவனமாக வெட்டணும். கூலாக ஒரு தண்ணி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க குடிக்கிறதுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்ம அருகம்பைக்கு போகிறோம் நம்ம வீடியோ எடுத்திருப்போம். இன்னும் இது அதில் வந்து பார்ட் டூ அருகம்பைக்கு போய் சேரலை.
அப்படியே அறுபது மூணாவது வீடியோ தான் வந்து சேரும்.
ஏன்டா நிறைய இடங்கள்ல காட்சியில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோமாரிலேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கோம். மறக்காம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நம்ம Arugambay மட்டும் அப்படியே போவோம். இங்கேருந்து ஒரு Arugambay
முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குறாங்க இன்னொரு இடம் போய் சொல்லும் போது ஃபுல்லாக வீடியோ பார்த்து சொல்லுங்க, அரை உரையாக பார்த்து போய் சொல்லலை.
ஆ ஆமாம், அப்புறம் இந்த பைக் ரிவ்யூ மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
சரியா? மறக்காம எல்லாம் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் அப்படி எழுதி விட்டிங்கன்னா நாங்களும் பார்த்துட்டு
இப்போ யார்கிட்ட சொல்ல போகிறீங்களா? ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு நான் ஃபுல்லாக கதைச்சிக்கான கருத்துக்கு சொல்லுங்க. அதை விட்டுட்டு புல் துண்டை மட்டும் பார்க்குறேன், ஓடி போய் சொல்கிறேன் இன்னொரு ஆள்கிட்ட.
அரைகுறையாக கேட்டு அரை அரைகுறையாக பார்த்துட்டு அரைகுறையாக கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த கம்ப்ளைண்ட் ஒழுங்கா பண்ணுறല്ലേ?
கம்ப்ளைண்ட்டும் தப்பாக தானே பண்ணுறீங்க. இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ பொத்தியில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதான் பீச்சுக்கு
இந்த இடத்த என்ன பேர்னு பார்த்தீங்கன்னா கோமாரி. இந்த இடத்த போய் கோமாரி என்ற அந்த போட்டில் போட்டிருந்தபடியாக நாங்கள் அப்படியே அப்டேட் பண்ணுறோம். இதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கிராமங்கள் வருமானு தெரியலை. இனி அங்கால ஃபுல்லாக கிராமங்கள் முடிஞ்சு இங்கே ஃபுல்லாக காடாக தான் இருக்க போகுது. ஆனால் சரியான காற்றா இருக்குது. அதால தான் இப்போ நம்ம கதைக்கிறதெல்லாம் விளங்குமா விளங்காதா என்னென்று தெரியல. ரோட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ம் ஏத்தமும் இறக்கமாக இருந்து கொண்டே இருக்குது. இப்போ வீடியோ எடுக்கிற அடி சும்மா வேறு லெவலில் ஓடலாம். இப்போ வீடியோ எடுத்து வரப்படியே நாங்கள் மெதுவாகவே போய் கொண்டிருக்கோம். ஆனால் பரவாயில்ல, பா காற்று சரியான காற்றா இருக்குது. எந்த எந்த அளவு உங்களுக்கு கிளியராக விளங்க போகுது எனக்குன்றா தெரியலை. எனக்கு உங்களுக்கு கிளியராக கொடுக்க தான் ஆசை. ஆனால் இருந்து நான் என்ன பண்ணுறது? காற்று வந்து நம்மளை சொதப்புது போத்து, ஏதாவது எதிர்காற்று அடிக்குது. என்ன ப்ரோ இந்த ஜீவன் இன்னும் உயிரோட தானே இருக்குது. நான் நினைக்கிறேன் நான் நினைக்க வர்ற ஃபோன் எங்கேயோ விழுந்துட்டு நினைக்கிறேன்.
மச்சான்
அதை புறைக்கிறது திரும்பி போறாரு போலால் பின்பக்கையில் போனேன்.
அந்த வரத்தை வந்தவன் அங்கிருந்து அப்படி வரத்து வந்தேன் என்ன பைக்கு
ஆ ஏண்டா கடும்பரத்தை வந்து எங்களை பின்னுக்கு போகிறான். ஃபோனை தேடி போய்க்காரு. எங்களை கண்ணில் சிக்கலை சிக்கிந்த சத்தியம் உனக்கு நான் தந்திருக்க மாட்டேன். ஃபோனை கொண்டு போய் திரும்பி ஓ அதானே ஃபோனை தூக்கி பின்னுக்கு வச்சுட்டு ஸ்டைலிஷா.
இந்த விட்டு போட்டு போய் அப்படியே
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோமாரி கேம்ப், ஆர்மி கேம்ப் இந்த ஏரியா பார்த்துக்கோங்க. கோமாரி வா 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 அதுக்கு வச்சுட்டா நான் பார்த்தேன்.
நம்ம அப்படி இந்த அளவுக்கு ஓவர்டேக் பண்றேன்.
இல்லைடா ஃபோனை வச்சுட்டாடா, இருக்கா இல்லையா செக் பண்ணிட்டு.
ஆ
நான் நினைக்கேன் ஆள்ற ஃபோன் கீழே விழுந்து தேடி போய் எடுத்து வந்திருக்காரு ஒரு ஆள்.
பின்னுக்கு தான் சொருகிட்டு போனவர்.
பின்னுக்கு சொருகிட்டு இருந்து ஒரு முக்கால்வாசி ஃபோன் வெளியே வந்துட்டு சொல்லலான்னு பார்த்தேன். தலைவர் இழுத்துட்டு போறாரு. நாங்கள் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறது வரைக்கும் எங்களால் அதை செய்ய முடியலை. என்ன நம்மட பயணம் முடியவே இல்லை. இது எவ்வளோ தூரம் பிடிக்க போதோ தெரியல. நான் சொன்னேன் தானே, இப்போ பார்த்தீங்களா டூரிஸ்டாக்கள் டூரிஸ்டாக்கள் இப்போ இனி யாரும் வந்துட்டாங்க. நீ இனி அங்கால போக போக ஃபுல்லாக டூரிஸ்டாக்களாக தான் இருக்கும். இங்கே நிறைய வித்தியாச வித்தியாசமான இடமெல்லாம் இருக்குது நம்ம போய் சுற்றி பார்க்குறதுக்கு. பாப்போம் நேரங்கள் கிடச்சா ஓகே. நாங்கள் வந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை ஆயிரு, பைக் கொஞ்சம் பிரச்சனை ஆனபடியாக தான் எல்லாம் குழைச்சிட்டு பிரச்சனை இல்லை. ட்ரை பண்ணுவோம். இடம் ஒன்று வந்துட்டு என்ன இடம் பார்ப்போம். ஊரணியா?
ஊரணியா?
ஓ என்னடா ஊரணி Mattakalappu நடந்தது.
சின்ன ஊரணியா பெரிய ஊரணியா?
இது பெரிய ஊரணி போல. பேர் எப்படி இங்கே பக்கம் பேர்லாம் இருக்குது. நம்மளோட ஊர் மாதிரி நிறைய பேரெல்லாம் இருக்குது. ஊரணி, கோமாரி, இப்படி நிறைய இடங்கள் இருக்குது. அப்போ ஃபோன் தான் அப்புறம் இந்த இப்போ என்னென்ன உள்ள போகுது தெரில.
எப்படி ஓவர்டேக் பார்த்தியா? எப்படி போறான் அது?
அது டிரைவர் அப்படி தான் இருப்பார், தெரியும் தானே ப்ரோ. பெரிய டிரைவர்லாம் அப்படி தான். நம்ம சின்ன டிரைவர் தானே ப்ரோ. அவன் நேராக ஓடுவோம். நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது வந்து ஃபார்ம் இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் உங்களை ஒரு இடத்த காட்டுறேன் தானே, இந்த இருக்குது. இதான் ப்ரோ நான் சொன்ன இடம் உண்டு. ஆறு ஒன்று வரும் பாரு, காட்டுறேன் நான் இடத்துலேருந்து. ஆனால் இப்போ அது வந்து டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கா என்னன்னு தெரியல. முதல்ல இருந்தது போட்டு ஓடுறது. வா பாப்போம் இடத்த போயிட்டு.
ஹவுஸுக்கு வந்து வைக்க நைட்டு ஹவுஸுக்கு ரோட்டை கொடுக்கறதுக்கு யாரு?
ஆ கௌசிக் வராத இடம் இருக்காது. கௌசிக் ஃபுல்லாக தெரிவார் ப்ரோ. அவர் ஏரியா தானே ஃபுல்லாக.
பையன்
இங்கே பாருங்க ஃபுல்லாக. ஆ நான் சொன்ன இடத்துல இந்த இடம் உண்டு. ஒரு பார்க்கிங்கை போடுவோம். இது வந்து ப்ரோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் உண்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்களா இதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். முன்னாடி இந்த போட் இருக்குது தானே, இந்த போட்லெல்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ நிப்பாட்டிக்காங்க போல். முதல்ல கொரோனாக்கு முதல்லலாம் இருந்தது. நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோ எடுத்திருந்தா நான் வந்திருக்கேன் அந்த டைமில். அந்த நேரம் வீடியோ எடுக்கலை. நான் காட்டுறேன்.
போனை போட்டு பார்க்கட்டா?
ஏன் ராசா
ரெண்டு இல்லை
அதான் அதான் அதில் வேலை. இங்கே வாங்க காட்டுறேன். வா ப்ரோ, அப்படியே இந்த இதில் ஒரு சீன் இருக்கு ப்ரோ, அதை காட்டுறேன். அதை பாரு.
சீனிக்கு சீனா மாதிரி.
இந்த இந்த சைட் இருக்கு தானே, இந்த சைட்லலாம் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த அப்படி இந்த சைட்லலாம் கூட்டிகிட்டு போகிற முதல் இப்போ இப்போ இதெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த இங்கே இல்லை, அதோட நல்ல அமேசான் காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும்.
ஓமா, இதுதான் அவசரம் கடை சொல்கிறேன்.
இதே தான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நான் பேனை கவுட்டு நடமும் வரும். இங்கே பாருங்க, அதை கட் பண்ணிட்டாங்க அப்படியே. இதான் நம்மளோட சேவை, இலங்கை போக்குவரத்து. நம்மளோட வாகனம் மருந்து
பாலம் அதிர்ற மாதிரி இருக்குது.
பாலம் அது இருக்குது, அதுக்குள்ளே போயிடணும். இந்த வியூவை பார்த்தீங்களா? இல்லை போட்டில் போனால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் என்ன முதலையெல்லாம் இருக்குன்றாங்க, என்ன உலகம் தெரியல. அதால் தான் போட் ட்ரிப் நின்றுதா தெரியல. சரியா அமேசான் காடுமா இருக்குது. இதே சீன் வந்து ஒரு இடத்துல இருக்குது தெரியுமா, ட்ரிங்குக்கு போகிற வழியில்.
நான் இங்கே கண்டிக்க நான். ஆ, அந்த தான்
இதே சீன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்குக்கு போகிற வழியில் இருக்கும்.
இதோட இதாக இருக்குது.
இதோட சூப்பராக இருக்கும். என்னடா அது பார்க்க வடியாக இருக்கும், வடிவா அந்த அளவுக்கு இருக்கும் வடிவா பார்க்குறதுக்கு. வாங்க, இன்னும் நிறைய நிறைய இடங்கள்லாம் இருக்குது காட்டுறதுக்கு, எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில், நடு உச்சத்தில் வந்த காரணத்தால் ஒம்பது மணி இப்போ தானடா, ஒம்பது மணிக்கே உச்சத்தில் வந்துட்டார். எல்லா இடத்துலையும் ரூம்ஸ் அவைலபிள். இங்கே பக்கம் வந்தால் ஃபுல்லாக ரூம் அவைலபிளாக இருக்கும். உண்டா எங்கே வேணாலும் ரூம் இருக்கும். கா எந்த காட்டுக்குள்ளே இருந்தாலும் கூடுதலாக சிங்களாக்கள் தான் இங்கே பக்கம் ரூம்லாம் வச்சுக்காங்க நிறையா கூடுதலாக. இங்கே இருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். கிளம்ப வேண்டிய நேரங்கள் வந்துட்டு இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மறக்க முடியாத இடங்கள் ரெண்டு மூணு கிடக்கு. ஏன்னா நம்ம இதற்கு நான் சொன்ன கவுண்டர் இங்கே பார்த்தியா, முதல்ல இருந்தது இந்த இடத்துல, இப்போ இப்போ நிப்பாட்டிட்டாங்க. இப்படி ஒரு பள்ளத்தாக்கில் தான் பேனை கொண்டு புரட்டி விட்டேன் நான். அது எந்த பள்ளத்தாக்கு தான் தெரியல, போய் பார்ப்போம். ஆனால் அது வந்து பெரிய ஒரு பள்ளமாக இருந்துச்சு ப்ரோ. இங்கே பாருங்க, இந்த பெண்டெல்லாம் வெட்டும் போது கவனமாக வெட்டணும். இதெல்லாம் என்னடா அது குளமாடா? இது என்னது இது குளம் தானா? இந்த இப்படி அந்த இதுக்குள்ள நான் இங்கே விட்டு நான் வானத்தை இது இல்லைடா, இது பெரிய பள்ளம் ப்ரோ. அது பெரும்பாலும் இதை தாண்டி தான் வரும் நினைக்கிறேன். இங்கே எனக்கு வயர் என்ன கீழே விழுந்தோட கடாது முறிஞ்சில்ல. நேரம் இப்போதான் ஒன்பதரை, அதுக்குள்ள சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு வந்துட்டாரு. அவர்த்த கொஞ்சம் வெயிலாக இருந்தது, இவர்த்த கொஞ்சம் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் வெக்கத்தன்மை இல்லை என்ன ப்ரோ, கொஞ்சம் நல்லா இருக்கு, குளிர்மையாக இருக்குது. அவர்த்த கடும் வெக்கையாக இருக்குது அவர்த்த, இவர்த்த கொஞ்சம் நல்லா இருக்குது.
எல்லாம் அடுத்து நான் சரிடா கவர் எடுக்க மறந்து போயிட்டேன்.
ஆ என்னது
ஃபோன் வைக்கிற கவர்
எடுக்கலையா?
எனக்கு விடத்துக்கு வராது. அதில் நம்பர்
இது கடைகளும் பக்கத்து பக்கத்தில் இல்லை போகிற. இந்த இதில் சின்ன கடை ஒன்று பார்த்தியா? இதை தாண்டி வேணா இந்த மரத்துக்கு நான் கொண்டு வாகனத்தை கொண்டு வச்சு நம்ம அங்கே அப்போ அங்கே விழுந்துருக்கு வாகனம் அந்த பழத்தில். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பொத்திலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே இந்த இடத்துல நம்ம ப்ரோ எப்படிங்கண்டி வேற லெவலில் வா. அது என்ன ப்ரோ அந்த கூடாரம் கூடாரம் மாதிரி கிடக்கிறது? இந்த கிடக்கு லைனில் கிடக்கு.
அது இந்த இது பார்க்குறோம், வட்டை பார்க்குறோம், வட்டை கவர் பார்க்குறோம்.
என்ன அது என்ன அப்படி லைனில் கிடக்கிறது வட்ட கால் பண்ணுறது?
கட்டி கட்டி வச்சுக்கான ஆக்கள் இருக்கிறதுக்கு பின்ன அந்த நட்டு மழை பயிர்
இல்லைடா ப்ரோ, அதுக்குள்ளே ஏதோ கோயிலோ என்ன ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. என்ன விளக்கன்னு தெரியாது எனக்கும் சரியா.
எதிர அந்த அடிக்கிறதா அது ஆக்கள் குடியே இருந்ததுடா.
இந்த ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக கட்டி கட்டி ஆக்களை கூடிய
ஆக்கள் இருக்காங்களா அதுக்குள்ள இப்பயும்?
அவன் புத்தகம் பார்த்து பார்த்து போகிறான்டா. இந்த காருக்காரன் ஒரு சாங்கமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறான். புத்தகத்தை பார்த்து பார்த்து ஓடுறான். என்னத்தை புத்தகத்தை பார்த்து ஓடுறான் எனக்குண்டா தெரியா? அந்நேரம் கூடி பார்க்க புத்தகத்தை ஒன்று கை வந்துடுறான். எத்தனை பேர் அடிச்சு தூக்க போகிறான் இதில் எனக்குண்டா என்ன டிரைவிங் பண்ணுறான்ட்டு. அதுவும் மேல் கண்ணாடி இருந்து பார்க்காம பார்த்தியா மேலே தூக்கிட்டு இவன் உயிரோட தான் இருக்கானா இல்லை செத்துட்டான் இல்லை அடிபட்டான்ட்டு. வா நல்லா இருக்கு. அப்போ முன்னாடி வந்த சீன் என்ன இதெல்லாம் அப்படியே தொண்ணூறு ஆண்டு பிரச்சனைக்கு சூரா தெரியுமா? நீ சொன்னதால மக்களுக்கு நானும் சொல்லியிருக்கேன், நீ சொல்லிக்க. வா
அதுக்குள்ள இப்பயும் ஆக்கள் இருக்காங்க.
போகும்போதே நம்மளோட பிள்ளையார் வந்திருக்காரு முத முதலா. ஆ பிள்ளையாரப்பா இப்போ தான் அவருக்கு எல்லாம் நடந்து முடிஞ்சுக்கு போகிற. இப்போ நம்ம டவுனுக்குள்ள போக போகிறோம். வா நடுவில் கொண்டு வச்சு போட்டு நிற்கானே. ஏழு மணிக்கு பைக் எடுத்து ஒன்பதரைக்கு வந்து சேர்ந்துருக்கோம். சரி தான் வீடியோ எடுத்து எடுத்து வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வந்துட்டோம். இங்கே எனக்கு இதெல்லாம் நேராக நேராக பார்த்தீங்கன்னா இந்த பிகாரம் இருக்குது அப்படியே. ஆ இங்கே கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது இவிடத்தை. அப்புறம் அந்த துண்டுக்குள்ளே கொஞ்சம் வெயில் கொஞ்சம் நல்லா இருந்தது, இவ்விடத்த கொஞ்சம் கூடையாக தான் இருக்குது. என்னத்துக்கு பதினேழு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ஓட்டை பார்ப்போம்.
பானமை பதினேழு கிலோமீட்டர். பானமை இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் தான். இப்போ நம்ம பொத்துவில் டவுனுக்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பொத்துவில் டவுன். இதெல்லாம் மறக்கக்கூடிய மறக்க முடியாத இடங்கள். எனக்கு அனுபவங்கள் நிறையா இருக்குது இதுக்குள்ளே. இனி நீங்கள் இப்போ அடிக்கடி நீங்கள் இப்போ டூரிஸ்ட் பார்ட்டியை பார்ப்பீங்க, இது வழியே தெரிவாங்கண்ணே. இனி ஃபுல்லாக டூரிஸ்ட் ஆகிறதா இருப்பாங்க இது வழியே. இங்கே பார்த்து வரலாம் நம்ம அப்படியே. வெறுகல் கோயிலுக்கு போக வேலை பஸ்ஸை சோடிச்சு வச்சுக்காங்கடா. பொத்துவில் டவுன் வந்து பார்த்தா ஒரு சின்ன ஏரியா மாதிரி இருக்குது பார்க்க.
ஒரு பத்து கிலோமீட்டர் டவுன் வரைக்கும்
இல்லை கல்முனையை பாரு எடுத்துக்கோ, எவ்வளோ தூரத்துக்கு போகுது. Mattakalappu எடுத்துக்கோ, காத்தாங்குடியை பாரு. அது பெரிய ஒரு டவுனாக வருதானே ப்ரோ, அது சொல்கிறேன்டா. இது வந்து பொத்துவில் பஸ் ஸ்டாண்டு. நம்ம என்னத்துக்கு ஒருக்கா வந்தல ப்ரோ இங்கே பக்கம்
நாங்கள் வந்து
பஸ் ஸ்டாண்ட் அப்படி காடு.
வீடியோ போட்டிங்கன்னு பாக்கியா? வீடியோ எடுத்தீங்கன்னு பாக்கியா?
இல்லை என்ன இல்லை என்னக்கு இல்லை இல்லை நம்ம என்னத்துக்கு வந்ததா?
நான் கோயிலுக்கு போகல, வீடியோ எடுத்திருந்தது இல்லை.
நீ என்ன வேறு யாரோ கூடி வந்துப்பேன். என்னோட இன்றைக்கு தானே ஃபஸ்ட் டைம் பாருண்ணே.
ஓ
பரவாயில்ல, இப்போ பொத்துவில் டவுன் கொஞ்சம் பெருசுமாக தான் தெரியுது. இங்கேருந்து பார்க்க கொஞ்சம் கூட போய் கொண்டு தான் இருக்குது. எங்கே நம்மகிட்ட ஃபாரினர்ஸ் எல்லாம் காணல. முதல்லலாம் மேஞ்ச இது வழியே தெரிவாங்க.
கடைக்கு பார்த்து ரிசார்ட்னா கூலாக தண்ணி போடல.
ஆ கடை தானே ப்ரோ, ஃபுல்லாக கடை தான். இப்போ என்ன கூழ் தண்ணி வாங்கணும் அவ்வளோ தானே. இந்த பழ கடையில் கூழ் தண்ணி வாங்கிடுவோமா? இந்த கடை கூலாக ஒரு தண்ணி கொஞ்சம் வாங்கிடுப்போம் குடிக்கிறதுக்கு. எவ்வளோ பழங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடக்கு. பொத்துவில் சாலையா பஸ் டிப்போ. இந்த பாலத்து வீடு நல்லா இருக்கும் பாரா காட்டுறேன். பார்த்தியா, நல்லவனுங்களும் இருக்காங்க நாலு பேர். நம்ம கையை காட்டிட்டு போகிறது. உள்ளை உங்களின் அன்புடன் வர வைக்கின்றது. இந்த Arugambay உள்ளென்றெல்லாம் கொண்டு தான் நினைக்கிறேன். இந்த அது உள்ளேன்னு தான் போட்டில் இருக்கு. சில பேர் அருகம்பைன்றீங்க. இங்கே பாருங்க, இந்த பாலத்தை வியூவை காட்டுறேன்.
எப்படிங்க ப்ரோ? இங்கே எடுங்க ப்ரோ. நீங்கள் கொஞ்சம் ஃபாரினர்ஸ் கூட தெரிவாங்க. என்னம்மா நீங்கள் உங்களோட லட்சியமே ஒரு ஃபாரினர்ஸை பிடிச்சிட்டு வெளிநாடு போவோம் தானே ஆசை. அதுக்கான இப்போ இப்போ வந்து கேளு.
ஒரு ஆள் சொல்லி தந்த இந்த ஐடியா தான் எனக்கு.
ஆ உங்களோட லட்சியம் தானே ப்ரோ. அப்புறம்
இப்படி பிடிச்சா பக்கம் வந்து சேர்ந்துடலான்ட்டு
அதுக்காக தானே அன்றைக்கு Arugambay க்கு என்னை கூட்டி வந்து
யாரு சொன்னு சொல்லுவாங்க.
ஆ நம்ம சங்கட்டான்னு சொல்லி பாரு இது.
அவர் அந்த அந்த நல்ல விஷயம் அவரும் மட்டும் தான் சொல்லுவாரு.
அட பாவி, சும்மா இருக்கிற மனுஷனை உசுப்பேத்து உசுப்பேத்து உடம்பு ரணகலமாக்குறீங்களேடா. இங்கே பாவம் பாய்ப்பில் என்ன செய்யுது?
அந்த கட்டையில இந்த நோண்டா வியூ நோண்டுதா கட்டையில இருந்து
அது சைனா பீச்சுடா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்த அதுக்கெல்லாம் ஆக்கிரமிக்க போகுது இன்னும் கொஞ்சம் காலம் போக. என்னடா இது, நம்ம இடங்கள்லாம் விரைச்சடி பிறகு ஃபாரினர்ஸ்லாம் எண்ணலுக்குள்ள உள்ளே போய் இருக்குது, வெளியே வரும்னு பார்த்தா இங்கே எனக்கு இதுதான் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் வந்து நிற்காங்க. என்ன என்ன ப்ரோ பேசி தரையா வெளிநாட்டு போக போறியா?
என்ன தூக்கி தூக்கி போடுது? டேய் தூக்கி தூக்கி போடுதுடா பைக்கு.
அது பாரு எவ்வளோ ரெஸ்டாரண்ட் திறந்துக்கிறானுகள் எல்லாம். ஆனால் காலியாக தானடா இருக்கு. நம்மகிட்ட ஒரு ஆள் இருப்பார், அவரை காலில் ஆளை பார்க்கணும். ஒருத்தர் இங்கே இருக்கார் அவர். டேய் என்னடா வளர்ந்து கட்டுவேன்.
ஏய் அந்த காலு வளர்த்திக்கிறேன் என்னோட வளர்த்தி ஐயாண்டா.
டேய் நீ வளர்த்து, நானே அஞ்சடி ஆறு, நீ அஞ்சடி ஏழு இருப்ப, இவன் எட்டு அடி இருப்பான் போல.
நானே அஞ்சடி ஆண்டா அடிக்கேன்.
ப்ரோ மடியா எடுங்க ப்ரோ. பார்த்தீங்களா ப்ரோ,
நான் உங்களை ஆசை நிறைவேற்றுறேன்.
நான் இந்தியாவோட அவன் ஆசையை ஃபுல்லாக நிறைவேற்றி உங்கள்கிட்ட தருவான் இந்த கதையில்.
நானும் வரேன்டா.
நீ தானே கேட்ட ஃபாரினர்ஸாக காணல ஃபாரினர்ஸாக காணல. ஃபாரினர்ஸாக தவிர ஒருத்தர் இண்டுமே இல்லைடா இங்கே, எல்லாம் ஃபாரினர்ஸாக தான்டா இருக்கு. பாருடா பாருடா பாரு, நீ சந்திரமுகி ஆகிறத பாரு. பார்த்தியா ப்ரோ, ஃபுல்லாக ஃபாரினர்ஸாக தான் இருக்காங்க. பட் நாடு என்னென்ன நாடு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.